அமைச்சர்கள் என்கின்ற நாய்க்குட்டிக்கு எல்லாத்துக்கும் பால் கொடுத்தது யாரு, சாப்பாடு போட்டது யாரு? 5 பட்டையும் வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்து மதத்திற்குடைய நான் தான் இந்து மத தலைவன் என்ற பாணிகளை கூறுகின்றவர்களும் கூட பார் பெர்மிட்டை வாங்கியிருக்கிறார். அதனால கேடுகட்ட அரசியல். கடந்த 21ஆம் தேதியிலிருந்து நீங்கள் எல்லோருமே எங்களுடைய மக்கள், நீங்கள் எல்லோருமே இலங்கையர். அதனால் தமிழனை மறுபடியும் கிளர்ந்தெழுந்து தமிழ் சூடேற்றி மறுபடியும் வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக வருவார்கள். நீ என்ன போராடுற அனுரோட ஆட்சியில் இந்த போராட்டம் எல்லாம் இயலாது. அதனால் நான் அன்றைக்கும் சொன்ன ஊடகவியலாளர்கள் சொன்னேன், எதிர்வரும் 14ஆம் தேதி நடைபெறுகின்ற தேர்தல்ல உங்களுடைய பொன்னான வாக்குகளை, பெருமதியான வாக்குகளை திசை காட்டிக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட மீன்களில் 100க்கு 80% மீன்களை வழங்கியவர்கள் வேறு யாருமல்ல, வடபகுதி கடல் பரப்பில் இருக்கின்ற எங்களுடைய மீனவர் தமிழ் மக்கள் இன்றைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 76 வருடங்களாக ஏமாற்றப்பட்டிருக்கும். தனது பதவி பிரமாணத்திற்கு வெறும் 30,000 மாத்திரம் செலவு செய்த ஒரே தலைவன் வேறு யாருமல்ல, எங்களுக்கு வாக்களித்தவர்களை விட வாக்களிக்காத மக்களை நாங்கள் எதிர்காலத்தில் ஆற தழுவிக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதை தடுத்து நிறுத்துவதற்கு உங்களுடைய ஆதரவு வேண்டும் எங்களுக்கு. எங்களுக்கு வேற யாருடைய ஆதரவு, வேறு யாருக்கும் விலை போகின்ற அரசாங்கம் அல்ல அனுருடைய அரசாங்கம். அது இந்தியாவா, சீனாவா, அமெரிக்காவா, யாராக இருந்தால். நான் நினைக்கின்ற இன்று ஜனாதிபதி அவர்களை வாழ்த்தி பல இடங்களில் பல கிராமங்களில் பல்வேறு விதமான மக்கள் தாங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து வருகின்றார்கள். அந்த வகையில் இன்று ஒரு சிறப்பான நிகழ்வு ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது. நான் இன்று இரவு நிச்சயமாக தோழர் அனுரோடு பேசுவேன். பேசுகின்ற பொழுது நான் இதே ஒரு வார்த்தையை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். தோழர் அனுர் அவர்களே, நாட்டில் பல இடங்களில் பல மீனவர் சங்கங்கள் இருக்கின்றது. ஆனால் உங்களை வாழ்த்திய முதலாவது சங்கம் வேறு எதுவுமல்ல, வல்வெட்டி துறையில் இருக்கின்ற அதே போன்று வடமாகாண மீனவர் சங்கம். அதற்காக அவர்களை சந்திப்பதற்கு நான் சென்றேன். எனது நன்றி நன்றி நன்றியை உங்களுக்கு முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பார்ந்த சகோதர சகோதரி. ஓ பருத்தித்துறை கொட்டடியில் இருக்கின்ற சகல சங்கங்களும் சகல உறுப்பினர்களும் கலந்து கொண்டு பல்வேறு உறுப்பினர்களுக்கு இவ்விடத்துக்கு வராவிட்டாலும் கூட தாங்களுடைய மனதார வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்ற அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் முதலில் தெரிவித்துக் கொண்டேன் என்று நான் இன்று இரவு தோழர் அனுர அவர்களுக்கு எடுத்துச் சொல்வேன் என்று நாங்கள் முதலில் குறிப்பிடுகின்றோம். ஒன்று. இரண்டாவதாக, நீங்கள் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்கின்ற போது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த ஜனாதிபதி தேர்தல் மிகவும் முக்கியமான தேர்தலாக எங்களுக்கு இருந்தது. ஏனென்றால் எப்படியாவது இந்த 76 வருட சாபக்கேட்டில் இருந்து எமது நாட்டு மக்களை மீட்க வேண்டும் என நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வந்திருக்கிறோம். அந்த தொடர்ச்சியான போராட்டங்களுக்கு பல்வேறு தியாகங்களையும் செய்திருக்கின்றோம். அப்ப அந்த பல்வேறு தியாகங்களுடைய விலை பயனாகவே இன்று தோழர் அனுர அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற போது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், விசேடமாக வடமாகாணத்தில் இருக்கின்ற, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற, இங்கு இருக்கின்ற 100க்கு 90% மக்களுக்கு அனுர ஜனாதிபதியா வருவாரா இல்ல, ரணிலா அல்லது சஜிதா என்கின்ற போர்வையிலே இருந்தது. கூடுதலான மக்கள் மத்தியில் அனுர வரமாட்டார் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் இருந்தது. அப்படி இருந்த போதிலும் கூட கடந்த 2019ஆம் ஆண்டு எங்களுக்கு வெறும் 1300 வாக்குகளே அனுரைக்கு வழங்கப்பட்டது. 2019ஆம் ஆண்டு. இந்த முறை யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற நீங்கள் 28,000 வாக்குகளை வழங்கி மற்றவர்களுக்கும் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபித்து காட்டியிருக்கீங்க. பரவாயில்ல, அதற்கும் எங்களுடைய நன்றி. பெருவாரியான வாக்குகள் பெறாவிட்டாலும் கூட 21,000க்கு அதிகமான மக்கள், 21,000 அதிகமான குடும்பங்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கும் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்பதை மீண்டும் நிரூபித்தார்கள் இந்த யாழில் வாழ்கின்ற மக்கள். அதிலே நிச்சயமாக நான் நினைக்கின்றேன், இவ்விடத்தில் இருக்கின்ற பெருவாரியான மக்கள் எங்களுடைய பங்காளிகளாக அல்லது எங்களுடைய வாக்காளர்களாக மாறியிருப்பீர்கள். அதே போல் இன்னும் ஒன்றை நான் குறிப்பிட்டாக வேண்டும். எங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று அவர்கள் மீது நாங்கள் தூற்றவோ அல்லது கோபப்படவோ அல்லது எந்த விதமான மனஸ்தாபங்கள் கிடையாது.
அனுரக் அவருடைய முதலாவது பதவி ஏற்பு வைபவத்தின் பொழுது கூறிய வார்த்தைகள், எங்களுக்கு வாக்களித்தவர்களை விட வாக்களிக்காத மக்களை நாங்கள் எதிர்காலத்தில் ஆற தழுவிக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் இந்த நாடு வீழ்ந்திருக்கின்ற நெருக்கடி என்பது அதால பாதாளம். அது பொருளாதார ரீதியாகவா, அரசியல் ரீதியாகவா, சமூக ரீதியாகவா, கலாச்சார ரீதியாகவா, எல்லா வழிகளும் எமது நாடு உடைந்து சிதைந்து சின்ன பின்னமாக்கப்பட்டிருக்கின்ற நாடு. இந்த நாட்டை கட்டி எழுப்ப வேண்டும் என்றால் அது தமிழா சிங்களமா முஸ்லிமா என்றல்ல, பேகரா மலேகா என்றல்ல, வடக்கா கிழக்கா தெற்கா என்றல்ல, அல்லது கட்சி பேதங்கள் இல்லாது அவர் தமிழர் விடுதலை கூட்டணியா, இவர் புலியா பூனையா இபிடிபியா அதுவா இதுவா, எந்த பாகுபாடும் தேவையில்லை. நாங்கள் எல்லாம் மனிதர்களாக நாங்கள் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் வேறு எதனாலும் அல்ல, இந்த நாட்டை மீட்பதற்காக. அதனால் வேண்டி நாங்கள் எங்களுக்கு வாக்களிக்காத மக்களை ஆற தழுவிக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதனால்தான் நாங்கள் அனுர தோழர் மிக தெளிவாக சொல்லியிருந்தார். தேசிய மக்கள் சக்தியும் நாங்கள் மிக தெளிவான முடிவெடுத்திருந்தோம், வேறு எதுவுமல்ல. வெற்றி கொண்டாட்டத்தின் போது பட்டாசு கொளுத்த வேண்டாம் என்று நாங்கள் உத்தரவிட்டோம். பொதுமக்கள், சாதாரணமான மக்கள் கொளுத்தினால் பரவாயில்லை, எங்களுடைய கட்சிக்காரர்களுக்கு நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தோம், வெற்றி கொண்டாட்டமானது அது பட்டாசு கொளுத்தி மக்கள் மற்றவர்களுடைய மனதை புண்படுத்துகின்ற, சிறுவர்களை பீதிக்குள்ளாக்குகின்ற, மிருகங்களை அச்சுறுத்தலுக்குள்ளாக்குகின்ற செயற்பாடை முன்னெடுக்க வேண்டாம் என நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அதற்கு கேட்டுக்கொண்டதுக்கு ஏற்ப மக்களும் பெருவாரியான மக்கள் நடந்து கொண்டார். ஏனென்றால் அனுர திசாநாயக்க அவர்கள் அதாவது சத்திய பிரமாணம் செய்கின்ற நிகழ்வின் போது, பதவி பிரமாண நிகழ்வின் போது, அதற்கு முன்பிருந்த ஒவ்வொரு ஜனாதிபதிகளும் அந்த பதவி பிரமாண நிகழ்வுக்கு மாத்திரம் அன்பர்களே 3 கோடி அல்லது 4 கோடி ரூபாய் செலவழித்தார்கள். பெரிய பெரிய களியாட்டமாக கொண்டாடினார்கள். ஆனால் அனுர திசாநாயக்க அவர்கள், எங்களுடைய தலைவர் அவர்கள், தனது பதவி பிரமாணத்திற்கு வெறும் 30,000 மாத்திரம் செலவு செய்த ஒரே தலைவன் வேறு யாரும் அல்ல, எங்களுடைய தலைவனாக. அதன் மூலமாக நான் நாட்டுக்கு செய்து காட்டியிருக்கின்றோம், வேறு எதுவும் அல்ல. மக்களுடைய பணம் அதாவது அந்த 30,000 கூட எங்களுடைய பணம் அல்ல, மக்களுடைய வரிப்பணம். அந்த மக்களுடைய வரிப்பணத்தின் மூலமாகவே அதற்கு முன்னர் வந்த இது நாள் வரைக்கும் 9வது ஜனாதிபதி என்று கூறப்படுகின்றது. இந்த 8 ஜனாதிபதிகளும் அவர்களுடைய பதவி ஏற்பு வைபவத்திற்காக வேண்டி பாரிய களியாட்டங்களை நடாத்தினார்கள். அந்த களியாட்டத்திற்கு அவர்களுடைய அப்பனுடைய பணம் அல்ல, உங்களுடைய பணம். இந்த வரி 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 என்று கூறித்தான் இன்றைக்கு இலங்கையில் இருக்கின்ற வரியின் மூலமாக கிடைக்கின்ற வருமானம் மாத்திரம் 100க்கு 80% வருமானம். அப்ப இந்த வரி பணத்துல தான் இன்றைக்கு இது நாள் வரைக்கும் இந்த அமைச்சர்கள் என்கின்ற நாய்க்குட்டிக்கு எல்லாத்துக்கும் பால் கொடுத்தது யாரு, சாப்பாடு போட்டது யாரு? வேறு யாருடைய பணமும் அல்ல, உங்களுடைய பணம். அப்ப அந்த பணத்தையும் வாங்கி கொண்டு அந்த சம்பளத்தையும் வாங்கி கொண்டு அதோட நிறுத்தாம என்ன செஞ்சிருக்கிறான்? பார் பெர்மிட்டையும் வாங்கியிருக்கிறான். பார் பெர்மிட்டை வாங்கினது மாத்திரமல்ல, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மறுபக்கம் எங்கட சமுதாயத்தில் இருக்கின்ற ஒரு பிரச்சனை எங்கட பெரியோர்கள் சொல்லுவார்கள், அம்மா அப்பா சொல்லுவார், அடே தம்பி குடிக்காதப்பா, குடி குடியை கெடுத்து விடும் என்று சொல்லுவார்கள். குடி குடியை கெடுத்து விடும் என்று கூறிக்கொண்டு வாக்குச்சாவடிக்கு போயிட்டு என்ன பார்க்காரனுக்கு ஓட்டு போட்டதுனால வரைக்கும் தான் நம்மளோட வாழ்க்கை. ஏன்னு கேட்டா இந்த பாராளுமன்றத்துல மாத்திரம் 100 பார் பெர்மிட்காரனுங்க இருக்கிறார்கள். அதுல எல்லாம் இன்னொரு நீங்கள சந்தோஷப்பட வேண்டிய விஷயம், நம்மட என்ன தமிழ் போராட்டம், தமிழ் உணர்வு, தமிழ் மக்கள், தமிழ் மக்களுடைய தன்மானம் என்று பேசிய என்ன பெரிய அஞ்சு பட்டையும் வச்சு கொண்டிருக்கின்ற என்ன எங்களை 5 பட்டையும் வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்து மதத்திற்குடைய நான் தான் இந்து மத தலைவன் என்ற பாணிகளை கூறுகின்றவர்களும் கூட பார் பெர்மிட்டை வாங்கியிருக்கிறார். அதனால கேடுகட்ட அரசியல். அதனால்தான் நாங்க தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லுகின்றோம், வேறு எதுவும் இல்ல. அவ்வாறான நபர்களுடைய பட்டியெல்லாம் ஒன்றொண்டா வெளியே வரப்போகுது நாளைக்கு. அதனால யாரையும் விட்டு வைக்க போறது இல்லை. ஏன்னு கேட்டா அந்த பார் பெர்மிட்டை வாங்கி கொண்டு கோடிக்கணக்கான காசுகளையும் வாங்கி கொண்டு அந்த பார் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக் கொண்டிருப்பது யாருன்னு கேட்டா, எங்களுடைய இளைஞர்களுடைய வாழ்க்கையை கெடுப்பது யாருன்னு கேட்டா வேறு யாரும் இல்ல, இந்த முதலாளிகள், இந்த அரசியல்வாதிகள். அதனால் இவன் அரசியல்வாதிகள் அரசியல் முதலாளிகளாக மாறி இருக்கின்றார். அப்ப அந்த அரசியல் முதலாளியிடம் இருந்து தான் நீங்க கடந்த 21ஆம் தேதி இந்த நாட்டை மீட்டெடுத்திருக்கிறீர்கள். அதனுடைய எங்களுக்கு வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் இன்றையிலிருந்து கடந்த 21ஆம் தேதியிலிருந்து நீங்கள் எல்லோருமே எங்களுடைய மக்கள், நீங்கள் எல்லோருமே இலங்கையர். அதனால வேண்டி நம்ம எல்லாருமே சேர்ந்து அந்த கேடுகட்ட அரசியலுக்கு, அரசியல் கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்ப அந்த தேவை நிமித்தமாக நாங்க நீங்க எல்லாருமே ஒன்று சேர வேண்டியது. அதனால அனுரத்தோல தனது இரண்டாவது உரைக்கும் பொழுது நாட்டு மக்களுக்காக உரையாற்றிய போது அந்த உரையில மிக தெளிவாக சொன்னார், வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற தமிழ் மக்களா, சிங்கள மக்களா, முஸ்லிம் மக்களா, எல்லா இன மக்களும் ஒரு தாய்களாக ஒரு கொடியின் கீழ், ஒரு குடையின் கீழ் அணி திரள வேண்டும். அவ்வாறு அணி திரளாத நாடு ஒரு போதும் முன்னேற போவதில்லை என கூறியிருக்கின்றார். தமிழ் மக்கள் இன்றைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 76 வருடங்களாக ஏமாற்றப்பட்டிருக்கும். 76 வருடங்களாக எங்களுடைய தேசிய பிரச்சனை தீர்க்கின்றேன் அல்லது எங்களுடைய வறுமை ஒழிக்கின்றேன். இவ்வாறு எல்லா காலங்களிலும் அவ்வாறு கூறி கூறியே எங்களை எங்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கி இருக்கின்றார். அதே போல் இன்றைக்கு மீனவர்களாகிய உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், யாழ் மாவட்டத்தில் 120% வேறு யாரும் அல்ல, மீனவர்கள். அந்த மீனவர்கள் என்பது 1980ஆம் ஆண்டு காலங்களை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற போது இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட மீன்களில் 180% மீன்களை வழங்கியவர்கள் வேறு யாரும் அல்ல, வடபகுதி கடல் பரப்பில் இருக்கின்ற எங்களுடைய மீனவர். அப்ப அந்த மீனவர்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு தத்தளிக்கின்றது. கடலில் தத்தளிக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். எங்களுடைய வாழ்க்கை தத்தளிப்பான நிலைக்கு உள்ளாக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார். ஒரு பக்கம் இந்தியா வந்து எங்களுடைய என்ன இரத்த உறவுன்னு சொல்லிக்கொண்டு, எங்களுடைய தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லிக்கொண்டு எங்களோட கடல் பரப்பையே வாரி கொண்டு போகின்றார். இவ்வாறு போகுமா இருந்து இன்னொரு 25 வருஷத்துக்கு பிறகு எங்களுடைய கடல் பரப்பு எதுவுமே இருக்காது. அதனால வேண்டி அதற்கு நாங்கள் கடிவாளமிட வேண்டும், அதையும் தடுத்து நிறுத்த வேண்டும். அதை தடுத்து நிறுத்துவதற்கு உங்களுடைய ஆதரவு வேண்டும். எங்களுக்கு வேற யாருடைய ஆதரவு, வேறு யாருக்கும் விலை போகின்ற அரசாங்கம் அல்ல அனுருடைய அரசாங்கம். அது இந்தியாவா, சீனாவா, அமெரிக்காவா, யாராக இருந்தாலும் யாருக்கும் விலை போக மாட்டோம் என்கின்ற உத்தரவாதத்தை இந்த இடத்தில் சொல்லுகின்றோம். அதனால வேண்டி இன்றைக்கு மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளை நாங்கள் என்ன கண்டிருக்கின்றோம், அதை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்போம் என்கின்ற உறுதிமொழியை நாங்கள் வழங்குகின்றோம். சம்பந்தமான நடவடிக்கையின் பொழுது நிச்சயமாக உங்களுடைய ஆலோசனைகள், அனைவருடைய ஆலோசனைகளையும் பெற்றுக் கொண்டே நாங்கள் இதுகளை முன்னெடுப்போம். அதனால வேண்டி நாளைக்கு இதுல இருக்கின்ற, இங்க இருக்கின்ற, இன்னைக்கு இருக்கின்ற தலைவர்கள் நிச்சயமாக இதுல திறமையானவர்கள் இருப்பார்கள் என்றால், தகுதியானவர்கள் இருப்பார்கள் என்றால், நிச்சயமாக நாளைக்கு மீன்பிடித்துறை சம்பந்தமான பணிப்பாளர்களாக, பணிப்பாளர் குழுவின் தலைவர்களாக, அதன் ஆலோசகர்களாக மாறப்போவது வேறு யாருமல்ல, இவர்களாகத்தான் இருக்க வேண்டும். அதனால வேண்டி நிச்சயமாக என்கிட்ட நான் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்து இன்றைக்கு 10 வருடங்கள் ஆகுது. 10 வருஷம் நான் தொடர்ந்து விட்டு போகிறது இல்லை. 8 நாளைக்கு எங்களுடைய அரசாங்கத்தின் கீழும் எனது பணி தொடரும். அது மாத்திரமல்ல, எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எங்கட இந்த பாராளுமன்றத்துல நிச்சயமாக யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்ற பல உறுப்பினர்கள் இந்த பாராளுமன்றத்தில் இருப்பார்கள். உங்களோட பிள்ளைகள், வேறு யாருமல்ல, உங்களோட பிள்ளைகள், உங்களுடைய யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர்கள் இருப்பார்கள் என்பதையும் கூறிக்கொள்வதோடு, இந்த இன்னைக்கு அனுர தோழர் எடுக்கின்ற நடவடிக்கையை ஒரு 5 வருஷத்துக்கு நல்ல முறையில் டெஸ்ட் பண்ணி பாருங்க. டெஸ்ட் பண்ணி பார்ப்பதற்காக எதிர்வரும் 14ஆம் திகதி நடைபெறுகின்ற தேர்தல்ல உங்களுடைய பொன்னான வாக்குகளை, பெருமதியான வாக்குகளை திசை காட்டிக்கு தாருங்கள், திசை காட்டிக்கு தாருங்கள் என்று நாங்கள் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்றோம். அதே நேரத்தில் கடைசியாக இன்னொரு வார்த்தை சொல்லி போட்டு போகணும். நேற்று அல்லது நேற்று முதல் நாள் வவுனியாவில் நடந்துச்சு இந்த காணாமல் போனவர்களுடைய ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டம் என்பது காணாமல் போனவர்களுடைய ஆர்ப்பாட்டத்தை மதிக்கின்றவர்கள் நாங்கள். அங்க இருக்கின்ற பெற்றார்கள், அம்மாமார்களோட நேரடியாக உரையாடியவர்கள் நாங்கள். அது மாத்திரமல்ல, அனுரத்தோழர் எடுத்துக்கொண்டாலும் கூட 1989ஆம் ஆண்டு தண்ட சொந்த அண்ணனையும் கடத்தி கொண்டு போயிட்டார், காணாமல் ஆக்கப்பட்டார். அதனால அதனுடைய வேதனை என்னவென்று எங்களுக்கு தெரியும். எங்கள் இருக்கின்றார்கள் ஆயிரக்கணக்கான சகாக்கள், எங்களுடைய அம்மாமார்கள் இருக்கின்றார்கள். தங்களுடைய பிள்ளை எனக்கு இருக்க அட்டன்ல இருக்கிறாங்க, ஒரு அம்மா உண்டு, சிங்கள அம்மா உண்டு இருக்கிறாங்க. அவனோட மகன் படிச்சான் ஜெயஸ்ரீன்னு சொல்லி பேராதனை கேம்பஸ்ல மெடிக்கல் ஃபேக்கல்டி மாணவன். அன்று 1988ஆம் ஆண்டு காணாமல் போய்விட்டார், கொல்லப்பட்டு விட்டார். இன்றைக்கும் கூட அந்த அம்மா ஒரு சின்ன ஒரு படத்தை வச்சுக்கொண்டு, என்ற ஜெயஸ்ரீ இன்னைக்கு வருவான், நாளைக்கு வருவான், நாளைக்கு வருவான். இன்னைக்கு 90 வயசு அம்மா இன்னைக்கும் தங்கட என்ன அந்த புத்தர் சிலைக்கு விளக்கு கொளுத்தி கொண்டு பார்த்து கொண்டிருக்கான். அவ்வாறு பார்க்கின்ற எங்களுடைய பெற்றோர்கள் இங்கே இருக்கின்றார்கள், ஆயிரக்கணக்கான பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். அது மாத்திரம் அந்த யுத்தத்தின் பொழுது எங்களுக்கு எல்லாம் தெரியும், 21,000க்கு அதிகமான சிறுவர்கள் பெற்றோர்கள் அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்லாமல் இன்றைக்கு 21,000 பேர் இருக்கின்றார்கள். 89,000க்கு அதிகமான விதவைகள் இருக்கின்றார்கள். அண்மையிலும் கூட நாங்கள் பலரையும் சந்திக்கின்ற பொழுது எங்களுக்கு தெரிகின்றது. 8,000க்கு அதிகமான பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை இழந்து பரிதவிக்கின்றவர்களாக இருக்கின்றார், அனாதைகளாக வாழ்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். அதே போல இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது, இன்றைக்கு இந்த பிரதேசம் என்பது, வடமாகாண பிரதேசம் என்பது இன்னைக்கும் கூட 100க்கு 40% கொட்டில்கள்ல வாழ்கின்றவர்களாக, 100க்கு 60% ஏதோ முறை சார்ந்த முறைசாரா விதத்துல கடன்காரனாக மாறி இருக்கின்ற ஒரு நிலைமை இருக்கிற அந்த கடன்காரன் கடன்காரனாக மாறி, அண்மையில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மைக்ரோ பினான்ஸ் என்கின்ற நிறுவனத்தின் மூலமாக கடன் வழங்கி கடன் வழங்கி பெண்கள் எல்லாத்தையும் வலைக்கு போட்டு பெண்கள்கிட்ட கடன் கொடுத்து கடன் கொடுத்து வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாது தற்கொலை செய்து கொண்ட பெண்கள்ல கூடுதலாக இருப்பது வன்னி மாவட்டத்தில். சொன்னானாம், ஏய் நீ என்ன போராடுற, அனுரோட ஆட்சியில் இந்த போராட்டம் எல்லாம் இயலாது. அதனால் நான் அன்றைக்கும் சொன்ன ஊடகவியலாளர்கள் சொன்னேன், நாங்கள் அப்படி செய்ய போவதில்லை. இந்த போராட்டம் என்பது மக்களுடைய உரிமை. அது எங்களுடைய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, யாருடைய அரசாங்கம் இருந்தாலும் சரி, எந்த ஒரு தவறு நடைபெறுமாக இருந்தால் அந்த தவறுக்கு எதிராக போராடுகின்ற உரிமை மக்களுடையது. அந்த உரிமையை நாங்கள் கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக செய்து வந்திருக்கின்றோம். அதனால் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் அவ்வாறான உரிமை மறுதளிப்பதற்கு ஒருபோது நாங்கள் இடமளிக்க மாட்டோம். அதனால் இந்த வவுனியாவில் நடந்த இந்த பைத்தியக்கார விளையாட்டோட தேசிய மக்கள் சக்திக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது என நாங்கள் அடித்து சொல்லுகின்றோம். அதனால வேண்டி மக்கள் குழப்பம் அடைந்திருக்கின்றார்கள். ஒரு சிலர் மக்களை குழப்பம் அடைய வைக்கின்றார். பாத்தீங்களா, ஜேவிபி காரர்கள் அல்லது அனுரகுமாரோட ஆட்சியிலையும் கூட எங்களோட பெற்றோர்களுக்கும் கூட போராடுவதற்கு உரிமையை மறுக்கின்றார்கள். அதனால் தமிழனை மறுபடியும் கிளர்ந்தெழுந்து தமிழ் சூடேற்றி மறுபடியும் வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக வருவார்கள். அதனால வேண்டி நாங்க அதனால தான் மக்களுக்கு நாங்க சொல்லுகின்ற வேற எதுவும் இல்லை. நமக்கெல்லாம் அழகான உடம்பு இருக்கு, உடம்புக்கு தலை இருக்கு, தலை உள்ளுக்கு சின்ன மூளை ஒன்று இருக்குதான். அந்த மூளைக்கு வேலை கொடுங்கள், மூளையில சிந்திங்கள். கடந்த 76 வருடங்களாக இந்த நாட்டில் தமிழ் அரசியலா, சிங்கள அரசியலா, முஸ்லிம் அரசியலா என்ன செய்தார்கள் என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் திரும்பி பார்ப்போம். திரும்பி பார்த்து நல்லவற்றை தெரிவு செய்து கொள்வோம். அதற்காக வேண்டி உங்கள் அனைவருக்கும் கூடுதலான சக்தியும் கூடுதலான வலுவும் கிடைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.